கோடிகளில் சம்பளம் வாங்கும் நடிகர் சிவகார்த்திகேயன் இருப்பது வாடகை வீடா? காரணம் என்ன தெரியுமா? தற்போது பனையூரில் வசித்து வரும் நடிகர் சிவகார்த்திகேயன் ECR பகுதியில் வாடகை வீட்டுக்கு குடியேறப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பின்னணி பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் திரையுலகின் முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவராக வலம் வருபவர் சிவகார்த்திகேயன். கடந்த 10 வருடங்களில் அசுர வளர்ச்சி கண்ட ஹீரோக்களுள் ஒருவரான இவர் இப்போது 100 கோடி வசூல் கொடுத்த வெற்றி நாயகனாகவும் மாறிவிட்டார். நடிகர் சிவகார்த்திகேயன் அமரன் படத்திற்கு பிறகு தற்போது AR Murugadoss இயக்கும் மதராசி திரைப்படத்தில் நடித்து வருகிறார். சிவகார்த்திகேயனின் 23வது படம்தான் மதராசி. இது ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில் உருவாகி வருகிறது. தற்போது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படமாக இது உள்ளது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடன் சேர்ந்து வித்யுத் ஜாம்வால் நடிக்கிறார். துப்பாக்கி படத்தின் வில்லனாக இவர் மதராசி படத்திலும் நெகட்டிவ் ரோல் அல்லது முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பார் என கூறப்படுகிறது. அதே போல நடிகர் விக்ரகாந்தும் இந்த படத்தில் நடிக்கிறார். அது மட்டுமின்றி இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ருக்மணி வசந்த் என்ற புதுமுகம் நடிக்கிறார். மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் மதராசி படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக உள்ளது. இதனை அடுத்து நடிகர் சிவகார்த்திகேயன் கமிட்டாகி பணியாற்றி வரும் படம் பராசக்தி. இந்த படத்தை சுதா கொங்காரா இயக்கி வருகிறார். இதில் சிவகார்த்திகேயன் கல்லூரி மாணவனாக நடிக்கிறார். முக்கிய கதாபாத்திரங்களாக அதர்வா, ஸ்ரீலீலா நடிக்க நெகட்டிவ் கேரக்டரில் ஜெயம் ரவி வருகிறார். இப்படி படு பிஸியாக நடித்து வரும் நடிகர் சிவகார்த்திகேயன் குறித்து ஷாக்கிங் தகவல் ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது நடிகர் சிவகார்த்திகேயன் சொந்த வீட்டிலிருந்து வாடகை வீட்டுக்கு மாற உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி நடிகர் சிவகார்த்திகேயன் சென்னை பனையூரில் குடும்பத்துடன் வசித்து வந்த நிலையில் தற்போது அவர் அங்கிருந்து சென்னை ECRஇல் உள்ள தயாரிப்பாளர் போனி கபூரின் வீட்டுக்கு குடியேறப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கான முக்கிய காரணம் என்னவென்றால் நடிகர் சிவகார்த்திகேயன் பனையூரில் உள்ள தனது வீட்டை இடித்துவிட்டு அங்கு மாடர்ன் பங்களா ஒன்றை கட்ட திட்டமிட்டுள்ளதாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக பனையூரிலிருந்து ECRக்கு மாற உள்ளாராம். பனையூரில் பல கோடி மதிப்பில் அவர் பிரம்மாண்டமான பங்களா கட்ட உள்ளதாக கூறப்படுகிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன்.